வாங்க செல்லுங்களா, இன்னைக்கு நாம ஒரு விறகு வெட்டியையும் அவரோட நல்ல மனசுக்கு வந்த ஒரு தேவதையையும் பத்தி ரொம்ப அழகான கதை கேட்க போறோம். நல்ல உள்ளம் கொண்ட விறகு வெட்டியும் வந்த தேவதையும், The Kind Woodcutter and the Visiting Fairy. ஒரு சின்ன கிராமத்துல ராமன் ஒரு ஏழை விறகு வெட்டி இருந்தான். அவன் தினமும் காட்டுக்கு போய் விறகு வெட்டி அதை விற்று தன்னோட குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டான். ராமன் ரொம்ப நல்லவன். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டாலும் எப்பவும் சந்தோஷமா இருப்பான். ஒரு நாள் ராமன் ஆத்தோரத்துல ஒரு பெரிய மரத்தை வெட்டிட்டு இருந்தான். திடீர்னு அவனோட கை தவறி அவனோட கூர்மையான கோடாரி ஆத்துக்குள்ள வீழ்ந்துடுச்சு. ராமனுக்கு நீச்சல் தெரியாது. அவனுக்கு ரொம்ப கவலையா போச்சு. ஐயோ, என் கோடாரி இல்லாம நான் எப்படி விறகு வெட்டுவேன், என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாத்துவேன்னு சொல்லி அவன் கரையில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தான். ராமன் அழுதுகிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த ஆத்து தண்ணியில இருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு அழகான தேவதை மெதுவா மேல வந்தாங்க. அவங்க ரொம்ப பிரகாசமா இருந்தாங்க. ராமன் அவங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டான். பயத்தோட கை கூப்பி நின்னுட்டான். அந்த தேவதை ராமன் கிட்ட அன்பா கேட்டாங்க, ஏன் ராமன் நீ இவ்வளவு கவலையா இருக்கே, ஏன் அழுதுகிட்டு இருக்கே? ராமன் நடந்த எல்லாத்தையும் அந்த தேவதை கிட்ட சொன்னான். தன்னோட கோடாரி ஆத்துல விழுந்துட்டதையும் அதனால அவனுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தையும் சொன்னான். ராமன் சொன்னதையெல்லாம் கேட்ட அந்த தேவதை ஆத்துக்குள்ள மூழ்கி ஒரு தங்க கோடாரியை எடுத்துட்டு வந்தாங்க. இது உன்னோட கோடாரியா ராமன் அப்படின்னு கேட்டாங்க. ராமன் அந்த கோடாரியை பார்த்துட்டு, இல்ல தேவதையே, இது என்னோட கோடாரி இல்ல, என்னோடது சாதாரண இரும்பு கோடாரின்னு உண்மையா சொன்னான். அந்த தேவதை மறுபடியும் ஆத்துக்குள்ள போய் ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்துட்டு வந்தாங்க. இது உன்னோடதான்னு கேட்டாங்க. ராமன் அதையும் பார்த்துட்டு, இல்ல தேவதையே, இதுவும் என்னோடது இல்ல என்று மறுபடியும் உண்மையா சொன்னான். மூணாவது தடவையா அந்த தேவதை ஆத்துக்குள்ள போய் ராமனோட இரும்பு கோடாரியை எடுத்துட்டு வந்தாங்க. இதுதானே உன்னோட கோடாரின்னு கேட்டாங்க. ராமன் தன்னோட கோடாரியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டான். ஆமா தேவதையே, இதுதான் என்னோட கோடாரி, ரொம்ப நன்றி உங்களுக்குன்னு சந்தோஷமா சொன்னான்.
ராமனோட நல்ல மனசையும் உண்மையையும் பார்த்து அந்த தேவதை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ராமனுக்கு அந்த தங்க கோடாரியையும் வெள்ளி கோடாரியையும் பரிசா கொடுத்தாங்க. ராமன், நீ ரொம்ப நல்லவன், உண்மையா இருந்தா எப்பவும் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அந்த தேவதையை மறந்துட்டாங்க. ராமன் அந்த மூணு கோடாரியோட வீட்டுக்கு போனான். அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவனோட உண்மைக்கும் நல்ல மனசுக்கும் கிடைச்ச பரிசை நினைச்சு அவன் ரொம்ப பெருமைப்பட்டான். அதுல இருந்து அவன் கஷ்டப்படாம சந்தோஷமா வாழ்ந்தான். குழந்தைகளுக்கான நீதி. செல்லங்களா, நாம எப்பயும் உண்மையா இருக்கணும். நல்ல மனசோட இருந்தா நமக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். பொய் சொன்னா ஒரு நாளும் சந்தோஷமா இருக்க முடியாது. எப்படி இருந்துச்சு இந்த கதை? நல்லா இருந்துச்சா?
Kids, please like, share and subscribe. Thank you.
Kids, welcome to my enchanting Tamil stories.